இதில் ஒரு பாயிண்ட் மனுஷனுக்கு சந்தோ ஒரு சந்தேகம் இருக்கக்கூடியது இருக்குது. எனக்கு இதில் எல்லாம் சொல்கிறாலே எனக்கு மீனிங் எல்லாம் புரிய மாட்டேங்கிறது. நான் லலிதா சஹஸ்ரநாமம் பாராயணம் பண்ணிகிட்ருக்கேன், இதுக்கு என்னெல்லாமோ மீனிங் சொல்லிகிட்டு இருக்கா. வியாக்கரணம் பார்த்தோம்னா பாஸ்கர் ராயர் சொல்கிறத பார்த்தா நமக்கெல்லாம் ஒன்றும் புரிய மாட்டேங்கிறது அப்படின்னு கொஞ்சம் மனசில் கஷ்டம் தோணலாம். ஏன்னா ஏதாவது படித்தா நமக்கு இது புரியணும் இல்லையா? ஏதோ சொல்லிகிட்டு இருக்கோம், அவன் சொல்கிறத கேட்டு நாமளும் சொல்லிகிட்டு இருக்கோம், இது போருமா, மந்திர மீனிங்கே தெரிய மாட்டேங்கிறது அப்படின்னு ஒரு டவுட்டு வரலாம். பரவாயில்லைன்னு சொல்கிறான், நீங்கள் சொன்னதே போரும்னு சொல்லிவிட்டான். என்ன காரணத்தினாலன்னா எல்லாமே தெரிஞ்சு தான் சொல்லணும்னு கிடையாதான். ரெண்டு எக்ஸாம்பிள் இருக்குது. வால்மீகியோட கதை உங்களுக்கு தெரியும். அவர் வேடனாக இருந்து அவர் நாரதரோட உபதேசத்தினால ராமாயணம் பண்ணி ஆதி காவியம், ராமாயணத்தில் இல்லாத விஷயமே கிடையாது. பாக்கி புஸ்தகங்கள் எல்லாம் அதுலேருந்து வந்தது தான், அதனோட டெவலப்மெண்ட்டே தவிர எதை எடுத்தாலும் வால்மீகியில் ரூட்டில் போயிடலாம். என்ன யாரோட குணங்கள் பகவான் டிஸ்கிரைப் பண்ணுறாரு? அதில் ஒரு பதினாறு குணமும் இருக்கிறது பகவான் சொல்லி சொல்லிட்டார் ஆரம்பத்திலேயே. அதுக்கப்புறம் தான் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகமும் இந்த பதினாறு குணத்தோடு எக்ஸ்பான்ஷன் ஆர் எக்ஸாம்பிளிஃபிகேஷன் தான். அப்போ அதுதான் அது ஃபஸ்ட்டு இருக்கிறது. கோன்வஸ்மின் சாம்பிரதம் லோகே குணவான் கஷ்ய வீரியவான் ஆரம்பித்து ஒரு பதினாறு குணங்கள். அது எப்படி அவருக்கு வந்தது, அந்த ஐடியா வந்தது அப்படின்னு கேட்டால், விஷயம் தெரிவா தெரியாத ஆளாக இருந்தால் கூட அவர் சொன்னதுக்கு அர்த்தம் நமக்கு புரிஞ்சுட்டா போகிறோம். அதனால் மந்திரம் நமக்கு அர்த்தம் தெரியாட்டாலும் பரவாயில்ல, அது சொன்னார். அவர் எப்படி சொல்லிக் கொடுத்தாரு நாரதர்? ஒன்றுமே தெரியாதவருக்கு ராமராமா சொன்னால் தெரியலை, மராமரா சொல்லிக் கொடுத்தார். மராம ராம ரா ஒரு நாலஞ்சு வாட்டி மராமரா சொல்லிவிட்டால் ராமராமா வந்துடுமே, மராம ராம ராம ராமன்னு வந்துடும். இப்படி அவர் வந்து ரிஷியானவர். அப்போ விஷயம் தெரிஞ்சு தான் சொல்லணும்னு கிடையாதுன்னு அர்த்தம். இப்போ இதிலெல்லாம் மந்திரங்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் மீனிங் இருக்குது, அதெல்லாம் தெரியாட்டா புண்ணியம் இல்லையா? அதெல்லாம் சொல்லி என்ன புண்ணியம், நம்ம கவலைப்பட தேவையில்லை, சொன்னால் போகிறோம். என்ன ஸ்லோகம் சொல்கிறா? அபண்டிதோ வததி அபண்டிதோ வததி விஷ்ணாய பண்டிதோ வததி விஷ்ணவே உபயோஸ்து பலந்துல்யம் பாவகிராகி ஜனார்தனா. விஷ்ணுவை பற்றி அவரை பற்றி கூப்பிட்டு பேசும்போது அபண்டிதன் என்ன சொல்கிறான்னா விஷ்ணாய நமஹா விஷ்ணாய நமஹா விஷ்ணாய நமஹான்னு போடுறான். பண்டிதன் விஷ்ணவே நமஹா விஷ்ணவே நமஹா விஷ்ணவே நமஹா தான் கரெக்டு சமஸ்கிருதத்தில் கிராமரில். ஆனால் அவனுக்கு அது தெரியாது. கணபன மாதிரி தான் அவன் என்ன பண்ணுறான், விஷ்ணாய நமஹா விஷ்ணு. அப்போ ஐயோ இப்படி சொல்லப்படாது, விஷ்ணாய நமஹா சொல்லாத, விஷ்ணவே நமஹா சொல்லணும். இப்போ பகவான் சொன்னாராம், அபண்டிதோ வததி விஷ்ணாய பண்டிதோ வததி விஷ்ணவே உபயோஸ்து பலந்துல்யம். ஏன்? பாவகிராகி ஜனார்த்தன. மனசில் என்ன இருக்கோ அதைத்தான் பகவான் பார்க்குறானே தவிர நம்மளோட கிராமராவது பாண்டித்யத்தும் பார்க்கல. நான் அவருக்கு தெரியாத கிராமம் தான் பாண்டித்யமா, சாஸ்திர யூனித்துவா எல்லாம் அங்கேருந்து தானே வந்திருக்கு. அதனால் அதை பார்க்கறது இல்லை. அதனால் எப்படியாவது இருந்தால் போகிறோம். இதில் எல்லாம் பலங்கள் சொல்கிறாளே, மீனிங் சொல்கிறாள், நமக்கு ஒன்றும் புரியலையே, ஒன்றும் வேண்டாம், பாராயணம் பண்ணிகிட்டே இருந்தால் போகிறோம். அதுக்கு எப்போ தெரியறதோ தெரியட்டும். குரு அனுகிரகத்தில் எப்பாவது ஒரு நாளைக்கு பளிச்சுன்னு மீனிங் தெரியும். தெரியாட்டா பரவாயில்ல, பண்ணதுனால தப்பு கிடையாது, லாபம்தான். அப்படி தெரிஞ்சு தான் பண்ணது கிடையாது. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லுவாள். ஒரு மருந்து சாப்பிட்றான், அதோட குணாதிசயங்கள்லாம் தெரிஞ்சு தான் சாப்பிடணுமா? நம்ம டாக்டர்கிட்ட போனால் அவர் மருந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுறார், ஏதோ சாலி கிராமம் அந்த மாதிரி ஏதோ ஒன்று பில்ஸு கில்ஸு அது இது பண்ணி கொடுக்குறார். நம்ம அவர் சொன்னதுபடி சாப்பிட்டுன்னு இருக்கோம், அவ்வளோதான். அது என்ன இருக்குது, என்ன காம்போசிஷன் இருக்குன்னு பார்த்துன்னு இருக்கோம், அது அவசியம் இல்லை. அதனால் அவர் என்ன சொன்னாலும் நம்ம செய்தாலே அதுக்கு பலன் தெரிஞ்சோ தெரியாமலோ உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதனால் அஜாமிலோபாக்கியானம் சொல்லணும். அதுக்கு எக்ஸாம்பிள் அஜாமிலோபாக்கியானம்னு பாகவதத்தில் இருக்குது. அவர் வந்து முன்னால் நல்லவராக இருந்தார், அப்புறம் கெட்டு போட்டார். அதுக்கப்புறம் அவரோட தபஸினால பக்தினால அவர் சரியாக வந்துட்டாருங்கிறது. அப்போ அவருக்கு ஒன்றுமே பண்ண தெரியலையே, எப்படி அவருக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு கதி வந்ததுன்னு கேட்டால், நாராயணியத்துக்கு ஒரு ஸ்லோகம், இருபத்தி ரெண்டாவது தசகம் அஜாமிடோபாக்கியானம். உங்களுக்கு தெரியும், நாராயணிங்கிறது பாகவதத்தோட சம்மரி தான். அதில் பதினெட்டாயிரம் ஸ்லோ ஸ்லோகம் சொன்னது ஆயிரத்தி முப்பத்தி நாலு ஸ்லோகம் நாராயணியத்தில் சம்மரி. அது இந்த போர்ஷன் வருது. அது என்ன போடுறாருனாக்கா, நிருணாம புத்தியாபி முகுந்த கீர்த்தனம், நிருணாம் அபுத்தியாபி முகுந்த கீர்த்தனம் தகத்திய கௌகான் மகிமாஸ்யதாதிருஷா. இது போல எது அக்னிரேதாம்சி எதௌஷதம் கதான் இது பிரபோ தொத்புருஷாபபாஷிரே. இவர் படை காலத்தில் இவர் பண்ண பாவத்துக்கெல்லாம் சொல்லி யமதூதாள் வந்து இவர் யமலோகத்துக்கு கொண்டு வந்து வந்தபோது தேவாள் வந்து தேவாளோட தூதாள் வந்து சொல்லி உங்களுக்கு என்ன கொண்டு போகிறதுக்கு ரைட்டு கிடையாது, என்ன போகிற காலத்தில் நாராயணான்னு சொல்லிவிட்டான். நாராயணன் சொன்ன அவனுக்கு தெரியாதே, அவனுக்கு தெரிய வேண்டியதில்லை. நாராயணா சொன்னதே தெ நான் சொன்னால் போதுமே, நாராயணாவுடைய அவசியம் இல்லையே. மனசுல வந்து நான் நினச்சி விட்டான், பகவான் நினச்சி விட்டான், அப்புறம் உங்களுக்கு இங்கே வேலை கிடையாது போங்கன்னு விட்டான். அது மாதிரி அவர் போய் விஸ்வதூதாள் வந்து கூட்டின்னு போயிட்டாளுங்கிறது பாகவதம். அப்போ சொல்கிறாருங்க, நிருணாம் அபுத்தியாபி முகுந்த கீர்த்தனம். அபுத்தியா தெரியாமையே முகுந்த கீர்த்தனம். முகுந்தன்கிறது யாரு? மோக்ஷம் ததாதி தஸ்மாத் முகுந்தா. முகுந்த கீர்த்தனம் நிருணாம் அபுத்தியாபி என்ன பண்ணும்? தகதி அகௌகான், பாபக்கூட்டத்தை எரிச்சுப்பிடும். தகவி அகௌ எது போல அப்படின்னா, யதா அக்னிஹி ஏதாம்சி. இப்போது கொழுந்து விட்டு எரியற அக்னியில் நீங்கள் சந்தன மரத்தை போட்டாலும் சரி, காட்டு மரத்தை போட்டாலும் சரி, அது வித்தியாசம் பார்க்காது, எரிச்சு விடும். அதனால் பக்தனுக்கு தான் கிடையாது, விஷயம் தெரியாதனாலும் பரவாயில்ல, பகவான் பயிரை சொல்லிவிட்டா அவருக்கு இவன் ஞாபகம் வந்து கொடுத்துங்கிறார். யதா அக்னிஹி ஏதாம்சி யதா ஔஷதம் கதான். மருந்து டாக்டர் கொடுக்கும்போது நமக்கு இது என்ன இருக்குது எதுக்குன்னு நான் பார்த்துட்டு இருக்கோம். கொடுக்குறார், நம்புகிறோம், சாப்பிட்றோம், வியாதி குணமாயிடுது. அது மாதிரி தான் நாமா. நாமாவோட அர்த்தம் தெரியணுமா? இத்தனையெல்லாம் சொல்கிறோமே, லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு இப்படியெல்லாம் கமெண்ட்ரி இருக்குது, பாஸ்கரர் கஷ்டப்பட்டு பத்தி பற்றியாக எழுதியிருக்காரு, அதெல்லாம் நான் படிக்கலை, இந்த பேரை மாத்திரம் சொன்னால் போருமான்னு சந்தேகம் வந்தால் போரும். ஒரு காலத்தில் பகவானோட அனுகிரகத்தினாலேயோ குரு அனுகிரகத்தினாலேயோ இதுக்கெல்லாம் மீனிங் தானாகவே ஸ்புரிக்கும். படிக்கும்போது நமக்கே சில சமயத்தில் படிக்கும்போது ஓஹோ இப்படி ஒரு மீனிங் வரும்போதுக்கே நமக்கே தோணும். அந்த விற்பத்திக்கு கஷ்டப்பட்டு படிக்க வேண்டியதில்லை, பாராயணத்திலேயே போரும். அப்படிங்கிறதுனால இந்த பலம் எப்படி வரும்னு கேட்டால் அர்த்தம் தெரிஞ்சு தான் படிக்கணும்னு கிடையாது. அதனால் நம்ம பாராயணத்தினாலேயே போகும். எப்படி பாகவதத்தை சொல்கிறான் பிரகலாதன், எத்தனை விதமான பக்தி? ஒன்பது விதமான பக்தி சொல்கிறான். சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம் வந்து கடைசி தன்னையே அர்ப்பணம் பண்ணுறது. சிரவணம் கேட்கறது, பகவத்குணங்களை கேட்கறது. சிரவணம் கீர்த்தனம் சொல்கிறது. சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணோஹோ பாதசேவனம் அர்ச்சனம், இதெல்லாம் ஒரு ஸ்டெப்பு. எது முடியுமோ அது. முடியாததுனால இதை பண்ண முடியுதுன்னு வருத்தப்பட தேவையில்லை. மனசால் நினச்சிட்டு முடியலைங்கிற அந்த ஒரு கஷ்டத்தை நினச்சிட்டு பண்ணாலே அது இதுக்கெல்லாம் ஈக்குவலாக இருக்குது. ஏதாவது ஒன்று அது ப்ரோக்ரஸ் அப்படி தான். சிரவணம் கீர்த்தனம் விஷ்ணுவும் ஸ்மரணம் பாதசேவனம் அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்மநிவேதனம் கடைசி. அது அந்த ஸ்டேஜில் போகிறதுக்கு கொடுத்துருக்காளே தவிர ஏதாவது இருந்தாலும் ஒரு படி ஏறினாலே போதும். பகவானோட கருணையினால் உங்களுக்கு என்ன வேணுமோ, என்ன நம்ம அடையணும்னு நினைக்கிறோமோ அது அனுகிரகத்தினால கிடைக்கும் அப்படின்னு பிரகலாத சுவாமி சொல்கிறார். அதனால் இதெல்லாம் தெரிஞ்சு தான் படிக்கணும். எனக்கு ஒன்றும் சம்ஸ்கிருதம் தெரிய மாட்டேங்கிறது, இது அர்த்தமே தெரியலையே, இதில் என்ன இன்டென்டட் மீனிங், என்ன இதுக்கு இந்த துவனி, இதெல்லாம் ஒன்றும் கஷ்டப்பட்டு பார்க்க வேண்டாம். அது என்ன டெக்ஸ்ட் இருக்கோ அதை படிச்சுட்டே போனால் போதும். காணாபாடம் படிச்சுட்டே போனால் போதும். எல்லாம் அவனுக்கு தெரியும், யாருக்கு தெரியணுமோ அவனுக்கு தெரியும். நமக்கு தப்பு தெரிந்தாலும் பரவாயில்ல. அதான் சொன்னேன், அபண்டிதன் பண்டிதன். விஷயம் தெரிஞ்சவன் என்ன சொல்கிறான், தெரியாதவன் என்ன சொல்கிறான். ஏதோ அந்த இடத்துல அதை சொல்லுவா, அந்த கொழுக்கட்டை பண்ணும்போது பூர்ணம் இல்லாமல் பண்ணக்கூடாது, பூர்ணம் வச்சு பண்ணணும்னு சொல்லுவார். பூர்ணம் அப்படின்னா மாவாக போயிடும், வீணாக போயிடும். பூர்ணம் இருந்தால் போதும். எப்படி இருந்தாருன்னா அது ஷேப்பு இப்படி இருந்தாருன்னா அப்படி இருந்தாருன்னா சுவாதிஷ்டமாக இருக்கா இல்லையா, அது மாதிரி தான் பகவான் நாமா. அது கலியுகத்தில் பிரத்யேகமாக என்ன பண்ண முடியும்னா யாக யஜ்ஞாதிகள்லாம் பண்ணுறது கஷ்டம், ஹோமம் அது இது இதெல்லாம் கஷ்டம். சிம்பிள் மெத்தட் என்ன சொல்லிட்டார், நாமாவை சொல்லு, எந்த இஷ்ட தெய்வதையோ அந்த தேவதையோடு நாமாவை சொல்லு, மனசில் அப்படியே நினச்சிக்கோ, அந்த அளவுக்கு தியானம் பண்ணால் போதும். நடக்க மேலே பண்ணால் நல்லது தான், போனஸு, இல்லைன்னா இது பண்ணால் போதும். அதனால் இத்தனையெல்லாம் மீனிங் வந்து லலிதா சஹஸ்ரநாமத்தில் தெரிஞ்சுக்கணுமா ஒரு கேள்வி. தெரிஞ்சால் நல்லது தான், தெரியாட்டா அவன் தப்பு இல்லை. இப்போது ஒருத்தர் மருந்துன்னு தெரிஞ்சு தெரியாதனமாக பேதிக்கை சாப்பிட்டுட்டார், ரெண்டும் ஒரே மாதிரி பாட்டில், மருந்துக்கு பதிலாக பேதிக்கை சாப்பிட்டுட்டார். கொஞ்சம் பொறுத்து வேறு கரகராங்கிறது. இவர் மருந்து சாப்பிட்டேனே இது பண்ணலாமோன்னு கேட்டார். நீ சாப்பிட்டது வேறு விஷயம், அது அதனோட வேலையை பண்ணுமா பண்ணாதா? நான் மருந்துன்னு நினச்சி இதை சாப்பிட்டேன், அது எப்படி வரும்னு கேட்டால் அதுதான் வேலையை பண்ணும். அது மாதிரி நாம சங்கீர்த்தனம் பண்ணும்போது தெரிஞ்சுதான் பண்ணணுமா, இல்லை நாமத்தை பற்றி நம்ம நினச்சின்னு அப்படியே தியானத்தில் உட்காந்தா தெரிஞ்சுதான் பண்ணணுமா, இதுக்கு மடிதுடி எல்லாம் உண்டான்னு கேட்டால் ஒன்றுமே கிடையாது. மனசு எப்படி இருக்கோ அதுதான். மனைய மனுஷானாம் காரணம் பந்த மோட்சயோகம். அதனால் என்ன பண்ணணும்னு கேட்டால் முடிஞ்ச அளவுக்கு அர்த்தம் தெரிஞ்சுக்கணும், முடிஞ்ச அளவுக்கு வியாக்கியானங்கள்லாம் பார்த்துக்கணும். ஏன்னா நமக்கு நல்லது. இது ஏன் இந்த மாதிரி ஒரு வார்த்தையை யூஸ் பண்ணிருக்கார், இது எந்த அளவுக்கு இதுக்கு மீனிங் வருதுன்னு தெரிஞ்சால் நல்லது தான். ஒரு விஷயத்தை தெரிஞ்சு பண்ணால் நல்லது தான், இல்லைன்னு இல்லை. தெரியாமல் பண்ணாலும் அந்த கர்மாவுக்கு உண்டான பலன்கிறது என்றைக்குமே உண்டு. அதுவும் எஸ்பெஷலி பக்தியில். பாக்கி உள்ளதுலையாவது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அது அப்படி வை இப்படி வை. நம்ம சாஸ்திரிகள் சொல்லும்போது அப்படி உட்காரு இங்கே உட்காரு, அந்த பாத்திரத்தை எங்கே வை, தர்பை எங்கே வைன்னு எல்லாம் சொல்லு. அவள் மீமாம்சா சாஸ்திரம் தப்பு இல்லை, பண்ணால் நல்லது தான், பண்ணாட்டா என்ன தப்பு, ஒன்றும் இல்லை, மனசு தான். அதனால் லலிதா சஹஸ்ரநாமத்தில் அர்த்தம் சொல்கிறதுங்கிறது நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாமே பலவிதமான வேதாந்தங்கள்லேயும் சொல்ல வேண்டியது இருக்குது. அதுக்கு நிறைய சௌந்தர்ய இது பார்த்துக்கணும், அதே மாதிரி தேவி மகாத்மியம் பார்த்துக்கணும். இல்லை அம்பாளை பற்றி நிறைய ஸ்துதிகள் பண்ணியிருக்கார் பகவத்பாதால், அதுலேருந்தெல்லாம் எடுத்துன்னு சொல்லலாம். அதெல்லாம் சொல்லலாம், வாஸ்தவம் தான். அதுக்கு உட்காந்து நாலஞ்சு பேராக உட்காந்து புஸ்தகத்தை கையில் வச்சுருந்து ஓரோன்னா பார்த்துன்னு சொல்லணும், அப்போ நல்லா இருக்கும். அதெல்லாம் முடியாததுனால என்ன பண்ணுறோம், நம்ம அந்த அவுட்லேயே மாத்திரம் பண்ணிவிடுறோம், அது போதும். முடிஞ்சது தான் நமக்கு. ஏதோ ஒரு ஸ்மரணம் பண்ணுறோம், இல்லை ஒரு மனனம் பண்ணுறோம், இல்லை ஒரு ஸ்தோத்திரம் பண்ணுறோம். அதுக்கு எத்தனையோ பெரியவா பண்ணி கொடுத்துருக்கா, அதை பண்ணி நம்ம பண்ணிட்டு இருக்கிறது. முக்கியமாக வேண்டியது கலிகாலத்தில் பக்தி தான் முடியும். கர்மா கஷ்டம். ஞானங்கிறது எங்கேயோ ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு மில்லியன் ஒரு ஆளுக்கு வரலாம், ஒரு ட்ரில்லியன் ஒரு ஆளுக்கு வரலாம். அதனால் வரக்கூடியது என்னென்னா பக்தி. அதுக்கு தான் இதெல்லாம் வச்சுருக்கா. ஆனால் ஸ்தோத்திரத்தை படிக்க வேண்டியது, முடிஞ்ச அளவுக்கு வியாக்கியானத்தை பார்க்க வேண்டியது, இல்லை தெரிஞ்ச வாட்டி நிறைய கேட்டுக்க வேண்டியது. ஓஹோ இப்படிலாம் அதுக்கு கூடார்த்தம் இருக்கா, இதெல்லாம் அது இந்த மாதிரி டீப்பாக மீனிங் இருக்கா, ஒரு அளவுக்கு அது தியானத்துக்கு ஹெல்ப் பண்ணும். இல்லை குருட்டு பாடமாக பா பேரை சொன்னால் கூட போதும், வேறு ஒன்றுமே வேண்டாம். அப்படி இருந்தாலே அவன் தெரிஞ்சு பகவானுக்கு தெரியும் நமக்கு என்ன வேணும், என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னு அவனுக்கு தெரியும். சர்வ வியாபி சர்வ அந்தர்யாமி தெரியும். அந்த அளவுக்கு நம்ம பண்ணாலே போதும் அப்படிங்கிறது சொல்லி இன்றைக்கி நான் சமாப்தம் பண்ணிக்கிறேன். ஏதோ அங்கங்கே எடுத்து சொல்லியிருக்கேன். லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு இப்படியெல்லாம் சொன்னால் போகிறாதுன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் சும்மா வெட்டியில் டைம் போகிறதுக்கு ஏதோ நாலு வார்த்தை சொல்கிறோம், நாலு வார்த்தை கேட்குறோம். அதனால் எனக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து உனக்கு எஜுகேட் பண்ணி விட்டால் ஓரளவுக்கு, இல்லைன்னா படிக்க போகிறது இல்லை. அதனால் உங்களெல்லாம் நான் thank பண்ணுறேன். இல்லைன்னா நான் பார்க்கவே மாட்டேன் இந்த புத்தகத்தை. அதனால் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்தால் ஒரு அளவுக்கு சொல்லியிருக்கேன். அது சரியாக இருந்தால் எடுத்துக்கிறது, தப்பாக இருந்தால் இவனுக்கு ஞானம் வரணும்னு நீங்கள்லாம் ப்ரே பண்ணுங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ குருபியோ நம.
இவ்வளோ படிச்சுட்டு எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லிகிட்டே இருக்கார் அவர். நம்ம இவ்வளோ சொல்லிட்டு நம்ம அவர் சொல்கிறத நம்பணும்னு நம்ம நம்மளே நம்ப நம்பணும்னு நினைக்கிறார் அவர். லலிதா சஹஸ்ரநாமங்கிறது ஒரு பெரிய ஓஷன், ஸ்ருதியினுடைய சாரமாக இருக்கக்கூடியது, சகுண ரெண்டையுமே சொ சொல்லக்கூடியது. மனுஷனுக்கு அவசியமாக அவர் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் இல்லைன்னு கேட்டால், மனுஷன் கடைசியில் ஞானாதியோத்து கைவல்யம்ங்கிற மாதிரி இந்த கைவல்யம் முக்கியம் வேணும்னா ஞானம் வேணும். அந்த ஞானம்ங்கிறது சாமானியப்பட்ட இப்படி நினச்ச உடனே அதை அடையக்கூடியது இருக்குல்ல, அதுக்கு தான் அது மாதிரி சொல்கிறார். நவவித பக்தியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சோபானம் ஒரு ஒரு படியாக ஏறி மேலே ஆத்ம நிவேதனம்னு வரத்துக்கு ஒரு வழிகள் சொல்லி வச்சுருக்கார். பகவத் பாதா சொல்லாத விஷயம் கிடையாது. அல்டிமேட் அவர் அவர் இன்சிஸ்ட் பண்ணுற விஷயம் கடைசியில் மோட்ச உபாயம் அப்படிங்கிறதுக்கு சொல்லி வச்சிருக்கார். அப்படி இதில் அதுக்கு ஆரம்பமாக இருக்கக்கூடியது பக்தி. அந்த பக்தி பக்திங்கும்போது நாமத்தை சொல்கிறோம். எப்படி சொன்னால் மரா மரானும் ராமராமான் ராமராமாங்கிறது கரெக்டாக ப்ரொனவுன்சியேஷன் வந்தோன்னே ஆட்டோமேட்டிக்காக அவர் ஞானம் வந்துடுது அவருக்கு. அவர் வால்மீகி பண்ணாதது கிடையாது, வால்மீகி பண்ணாத அப்போ அவ்வளவு இது பண்ணியிருக்கார். அவர் தெரியாத விஷயமே ஒன்றுமே காட்டில் வேட்டையாடி இருந்தவருக்கு அத்தனை விஷயம் தெரிஞ்சது. பின்னால் யோக வாசிஷ்டம் படிக்கும் படிக்கும்போது அது தெரியுது, அது என்னென்ன விஷயங்கள் எழுதியிருக்காரு, அப்படி எப்படி அவருக்கெல்லாம் எங்கேயோ காட்டில் வந்திருக்கு, எங்கே எப்படி இப்படி ஞானம் வந்தது அப்படின்ட்டு. அப்போ அது இந்த ராமநாமத்தினுடைய மகிமை. முதல்ல மராமரான்னு சொல்லி ராமான்னு சொல்ல ராமநாமத்தில் அது சின்சியராக வந்து ஜபிக்கும் பொழுது அதுக்கு வந்து அவருக்கு அந்த ஞானம் ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அதைத்தான் இன்சிஸ்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கார். இந்த லலிதா சஹஸ்ரநாமம் ஒரு பெரிய சமுத்திரம். இந்த சமுத்திரம்ங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால், சமுத்திரத்தை எப்படி எப்படி இருக்கும்னு நினச்சா அது அப்படி எல்லா தண்ணியும் அள்ளி குடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. கையில் கொஞ்சம் ஜலம் எடுத்துக்கிறோம், அதில் ஆயிரம் நாமாவது மாதிரி விஷயம் கூடாது. அதில் ஒரே ஒரு சிப்பு, அதில் சிப்பு ஒன்று தெரிஞ்சு போச்சு இதுதான்.
சமுத்திர ஜலம் இப்படி தான் இருக்கும். அப்படி வந்து இந்த ஆயிரம் நாமாக்களில் அவர் எடுத்து செலக்ட் பண்ணி சொன்னார். அதுலேயே அத்தனை விஷயங்களும் அது எதாவது ரெண்டு தெரிஞ்சுனா போதும், அதுவே எல்லாம் தெரியும். அதுதான் நமக்குள்ள அந்த பூர்ணமாக இருந்து இருக்கக்கூடிய இந்த சக்தியாக ஆத்மசக்தியாக இருக்கக்கூடியவள அந்த அம்பாள் தான் அப்படிங்கிறத ஆயிரம் நாமாவை சொல்லிட்டு கடைசியில் சிவா சிவா ஐக்கிய ரூபான்னு சொல்லிடுறாங்க. சிவா சிவா ஐக்கிய ரூபாங்கிறது தான் நமக்குள்ள நம்மளை வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறது. சுகுணமாகவும் நிர்குணமாகவும் நமக்கு ஜீவனாகவும் பரமாத்மாவும் இருந்திருக்கக்கூடியது அவ கடைசின்னு சொல்லிடுறான். ஆனால் இதுக்கு இத்தனை படிகள் ஆரம்பத்திலேருந்து ஸ்ரீமாதா ஸ்ரீமா மகாராஜின்னு ஆரம்பித்து ஆரம்பித்து எப்படி சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம் பண்ணி எப்படி பண்ணி நிறைய அப்புறம் குணங்கள் சகுணங்கள் நிர்குணங்கள் எல்லாத்தையும் சொல்லி கம்ப்ளீட்டாக சொல்லி கடைசியில் வந்து ஐக்கிய ஸ்வரூபமாக இருக்கா. அந்த ஐக்கிய ஸ்வரூபமாக தான் நம்ம ஆத்மஸ்வரூபமாக நமக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறது நிறையா விளக்கங்கள்லாம். ஏன்னா இதெல்லாம் உபனிஷத் சாரங்கள். பிரகதாரண்ய உபனிஷத்தில் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறா, இந்த சிவசக்தி ஐக்கியங்கிறது ஒரு கடலை பருப்பு மாதிரி ரெண்டு ஒரு ரெண்டாக பிரித்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ரெண்டு கடல் பாதி மாதிரி நினச்சி பாருங்க. விதைங்கிற அவர் தான் இந்த பீஜான்னு ஒரு இது சொன்னார். பீஜம் இந்த உலகத்துக்கு பிரபஞ்சத்துக்கு பீஜமாக இருக்கக்கூடியவள். அந்த பீஜத்துக்கு எப்போவுமே எல்லா பீஜமும் எடுத்தால் ரெண்டு பாதி இருக்கும். அதில் ஒரு பாதி போயிடுதுன்னா அது முளைக்காது. அந்த அந்த பீஜத்தை மேலே தோல் இருக்குது, அந்த தோலை பிரிச்சுட்டா ரெண்டாக பிரிச்சிட்டோம்னா அது எங்கே எவ்வளோ முளைச்சா ஊதினாலும் முடியாது. அது ரெண்டும் சேர்ந்து நிலக்கல நிலத்தில் வச்சு ஜலம் விட்டால் தான் அது மழை வரும். அப்போ அது ரெண்டும் சேர்ந்து தான் தான் அதுக்கு பீஜம். அப்போ அதனால் அது ரெண்டும் ஒன்று தான். ஒரு செடி ஒரே ஒரு செடி வருது, அதுக்கு அந்த பீஜம், அந்த பீஜத்தில் ரெண்டு இது ரெண்டுக்கு நடுவில் உள்ள அந்த உயிர் ஆத்ம தத்துவம். அப்போ அது மாதிரி அம்பாளை பண்ணினா சாட்சாத் பரமேஸ்வரனை பண்ண மாதிரி அதுதான் நமக்குள்ளே இருக்கிற ஒரு சக்தியாக இருக்கக்கூடியது. பரமாத்மனாவும் ஜீவனாகவும் பரமாத்மா ரெண்டுக்கும் வேறுபாடு கிடையாது, ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கும். அந்த ஜீவ ஆத்மா ஐக்கிய ஸ்வரூபமாக இருக்கக்கூடியவள் அம்பாள். அவள் நம்ம தியானம் பண்ணுங்கிறதுக்காக தான் ஆயிரம் நாமங்கள் சொல்லி நம்மக்கிட்ட என்னென்ன குணங்கள்லாம் இருக்கோ வேணுமோ அத்தனை சமாச்சாரியும் அம்பாள் தான், அம்பாள் பரமா தான் எல்லாம் இருக்குது. நம்மளுடைய இயக்க நம்மளுடைய தினப்படி ஆக்டிவிட்டீஸுக்கு நமக்கு சொல்கிற எல்லா ஆக்டிவிட்டீஸ் இருக்கக்கூடிய சமாச்சாரம் அத்தனையும் அவள் தான் இருக்குது அப்படிங்கிறதுனால இவ்வளோ ஆயிரம் நாமங்கிறது ரொம்ப கம்மி, அது கணக்கற்றது. அந்த மாதிரி இருக்கக்கூடியது ஒரு ஆயிரம் நாமாக்கள் சொல்லி, அதுவும் அகஸ்திய லோபாமத்திரை சொன்னது, ஹயக்ரீவரால் சொல்லப்பட்டதாக சொல்லக்கூடிய பிரம்மாண்ட புராணத்திலிருந்து அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இது.
எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு அவ்வளோ விஷயம் சொல்லியிருக்காரு. அவர் வந்து இன்னும் ஆக்சுவலாக அவர்கிட்ட நிறைய இன்ஸ்பிரேஷன் நமக்கு வரணும். அதை சொல்லும்போது அவர் சொன்னார் வந்து, எனக்கு இது மாதிரி சான்ஸ் கொடுங்கோ படிக்கிறதுக்கு. நம்ம நம்ம அவர்கிட்ட படிச்சிக்க வேண்டிய விஷயம் நம்ம நம்மக்கிட்ட நிறையா இருக்குது. அந்த அப்படி அதனால் இப்படி ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தில், அதுவும் இந்த சாதுர்மாசியம்ங்கிறது ஞானிகள் சன்னியாசிகள் பண்ணக்கூடிய விரதங்கள் பண்ணக்கூடியது. இந்த ஆசிரமத்துக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்க வேண்டாம். நம்ம நம்ம சுவாமிகள் ஒரு பெரிய ஞானியாக இருந்தவர், நமக்கு சொல்லிக் கொடுத்தவர், அவர் இங்கே ப்ரெசன்ஸாக இருந்துகிட்டே இருக்கார். அதனால் அவருடைய ப்ரெசன்ஸில் நம்ம இந்த மாதிரி ஆத்ம விஷயங்களை நம்ம எப்பவும் அடிக்கடி கேட்டுகிட்டே இருக்கணுங்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணுறோம். நமக்கும் அவசியம், நமக்கும் அவசியம் இது. நமக்கு ஒரு பெரிய ஔஷதம். இப்போ என்ன கொஞ்சம் கொஞ்சமாக உடம்புல டானிக் கொஞ்சம் கொஞ்சமாக ஒரேடியாக உடம்பு பெருக்கணும்னா ஒரு ரெண்டு லிட்டர் டானிக் ஒரேடியாக குடிக்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாளைக்கு ஒரு சிப்பு குடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கான். அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அப்பப்போ அப்பப்போ சேர்த்து நமக்கு உடம்ப திடம் பண்ணிக்கிற மாதிரி இதெல்லாம் மனுஷன் திடமாக மனுஷனுடைய மனசை திடப்படுத்திக்கிறதுக்கு அல்டிமேட்டாக மனுஷனுக்கு நித்தியானமாக ஒரு சந்தோஷமாக இருக்கக்கூடிய, அமைதியான பீஸ்ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆத்ம விஷயம். ஆத்ம ஞானம், ஆத்ம அறிவு, ஆன்மீகம் அப்படிங்கும்போது இது it's only pertaining to only individual, not for the preaching is only for the congregation அப்பா சொல்லுவாங்க. ப்ரீச்சிங்கை நான் ப்ரீச்சர், அது it's not for the ப்ரீச்சர்னு வா சொல்லிட்டு இருப்பாங்க இதில், வெஸ்டர்ன் இதில். ஆனால் நமக்கு என்னென்னா இந்த ப்ரீச்சிங் அத்தனையும் நமக்கும் தான், இண்டிவிஜுவலுக்கு தான். எதுக்காக சொல்கிறாருன்னா நம்ம விஷயங்கள் சுவாத்தியாய பிரவச்சனான பிரமத்வியம் சொல்கிற மாதிரி சுவாத்தியாயம் பண்ணி அதை மற்றவாளுக்கு சொல்லணும். ஏன்னா நமக்கு இந்த இது ப பலன் கிடச்சிது, இது மற்றவாளுக்கும் போய் சேரணுங்கிற ஒரு நல்ல ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? அதுதான் வந்து சுவாத்தியாய பிரவச்சனான பிரமத்வியம் சொல்லியிருக்கு. அப்படிப்பட்டதில் நல்ல விஷயங்கள் யாருக்கு தெரிஞ்சாலும் அதை மற்றவாளுக்கு பகிர்ந்துக்கணும். ஒருத்தர் நல்ல விஷயம் உனக்கு கிடைக்குன்னா சூப்பர்ப்பா அந்த பாப்பா இது ஒரு நல்ல இது உனக்கு ஒரு இது கிடைக்கும்னு சொல்கிறோம்னா அது ஒரு பெரிய தர்மம். அந்த மாதிரி அந்த மாதிரி இந்த சாதுர்மாசியங்கள்ல இந்த மாதிரி பெரியவாள்லாம் அழிச்சு அவளுக்கு தெரிஞ்ச விஷயம் நம்ம சொல்லும்போது நமக்கு அது நல்ல நிறைய பலன்கள்லாம் கிடைக்கிறது. அந்த வகையில் அவருடைய அவருடைய இதை பற்றி நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா அவருடைய மாறலி அவ்வளவு பெரிய கரேஜஸாக இப்போவும் இப்போவும் அவ்வளோ ஒரு அவ்வளோ சொல்கிறது, he is so young that in his heart that இவ்வளோ ஒரு விஷயத்தை வச்சு நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு நீங்கள் வந்துருக்காதீங்க. ஸோ அதனால் சரி, நம்ம நிறையா விஷயங்கள் அவர்கிட்ட கற்றுக்க வேண்டிய விஷயம் நானும் கற்று நம்ம கற்றுக்கணும். நான் கற்றுருக்கேன் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன். இன்றைக்கி இந்த சாதுர்மாசியத்தில் வந்து பண்ணார். அவருக்கு நம்ம ஆசிரமம் சார்பில் பெரிய எல்லா சார்பிலையும் நான் அவரை பெரிய நமஸ்காரத்தை தெரிவிச்சுக்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு.